வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. ஒரு முக்கியமான தகவல் நமக்கு இதுல கொடுத்திருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்தும் பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் நியமனம் இல்லை. இது வந்து போஸ்டிங் போடல அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்ற மாதிரி இருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி போஸ்டிங் போடுறாங்க, கான்பிடண்டா இருங்க. பட் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா, இது வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒருவேளை இதுல இந்த டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி இல்லாம இருந்திருக்கோ அப்படின்ற சந்தேகம் பட்டவங்களுக்கு நமக்கு இங்க கொடுத்திருக்க ஒரு உண்மையான நம்பகமான தகவல் தகவல் பாத்தீங்கன்னா, பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருந்தும் பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் நியமனம் இல்லை. சரி, ஆனா பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட பதினொன்னு லெவன் தௌசண்ட்க்கு மேல வேகன்சி இருக்குங்கிற விஷயம் நமக்கு இதுல எடுத்துக்கலாங்களா? சோ இப்ப நம்ம ஒரு முக்கியமான தகவல் எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டு ஆண்டுகள் வரலதான், பட் இருந்தாலும் இந்த முறை போடுவாங்க. போடும்பொழுது பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் வேக்கண்ட் இருக்கு. அப்போ இந்த நியூஸ் இது முழுசா படிக்கும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது தொண்ணூத்தி மூணாயிரம் ஆசிரியர்களே பணியில் உள்ளனர். புரியுங்களா? ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்துல தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் கொடுத்திருக்கு. அப்படிங்கிறப்ப பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கு காலியாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பின் இதுவரை இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யவில்லை. ஆனால் ஆண்டுதோறும் ஐந்தாயிரம் பேர் ஓய்வு பெறுகின்றனர். இங்கதான் நம்ம எடுத்துக்கணும். வருஷம் ஐயாயிரம் பேர் ஓய்வு பெறுகிறாங்க அப்படின்றப்போ இங்க ஏற்கனவே பதினோராயிரம் பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரம் பேர் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப எவ்வளவு வேக்கண்டுகள் இருக்கும். அப்போ ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு போஸ்டிங் போடாமலே இருக்க மாட்டாங்க. அது வந்து இந்த டைம்ல போட்டே தான் ஆகணும். அதுக்கான சொல்யூஷன் வந்து மிக விரைவில் போட்டு முடிச்சுட்டு உடனே கண்டிப்பாக இந்த இடத்துல போடுவாங்க. நாம இங்க இருக்கிற விஷயத்தை வந்து நாம இதை நெகட்டிவா எடுத்துக்கோனா பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. எப்பவுமே ஒரு தகவலை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கோங்க அப்படின்றது நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் நான் சொல்றேன். நம்மள மாதிரிதான் ஒருத்தர் ஒரு வீட்டுல இருக்காரு. அப்ப அந்த வழியா போன ஒரு முனிவர் வந்துட்டு என்ன பண்ணிவாரு, நான் இமயமலை போகணும் அப்படின்ட்டு அவர் டிராவல் இருக்கும் பொழுது கொஞ்சம் ஓய்வு எடுத்து போலன்னா அந்த வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப வீட்டுல உட்காந்துருக்கிறப்போ வீட்டுல இருந்து உள்ள வெளியே இருந்து வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த ஆள் வெளியே வந்துட்டு, என்ன முனிவரே இங்க உட்காந்துருக்கீங்க எங்க வீட்டுல அப்படின்னு, இந்த மாதிரி நான் இமயமலை போகணும், எனக்கு வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு. சரி தாராளமா நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க, அப்படி நீங்க ஏதாவது எங்களுக்கு ஒரு இது உங்களுடைய சார்பா எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சரி உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு வந்து எல்லாமே பிரச்சனை தான். சரி என்ன பர்டிகுலர் ஏதாவது வீட்டுல ஏதாவது சண்டையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. சரி வீட்டுல வேற ஏதாவது பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. சரி எல்லாமே ஒண்ணு இல்லை. கடைசியா சரி நீ இப்ப முதல்ல எப்படிதான் இருக்க? ஏதோ அப்படி இருக்கங்க. ஆக இப்ப நாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு கேள்வி எதாச்சும் உங்ககிட்ட கேட்கும் பொழுது எப்படி இருக்க? ஏதோ இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப குறைவு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுல உங்க பிரச்சனையே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எதையுமே நீங்க வந்து திங்க் பாசிட்டிவ், நீங்க நெகட்டிவா திங்க் பண்ற வரைக்கும் ஒவ்வொன்றும் நெகட்டிவா தான் அமையும். நீங்க அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் வரைக்கும் பாருங்க, எந்த நெகட்டிவ்க்கு நீங்க இடம் தராதீங்க. அது உங்க வாழ்க்கையாகட்டும், இங்க நம்ம போஸ்டிங்காக படிக்கிற எந்த விஷயமாகட்டும், எந்த ஒரு இதுக்கும் நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்களுக்கு, எதிர்மறையான வார்த்தைகளுக்கு, எதிர்மறையான செயல்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரக்கூடாது.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்காக நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் எதையுமே நான் நெகட்டிவ் திங்க் பண்ண மாட்டேன் சார். யாராவது பேசினா கூட நெகட்டிவா பேசுனாங்கன்னா போஸ்டிங் உங்களுக்கு போட மாட்டாங்க, இல்ல உங்களுக்கு வேலை கிடைக்காது, நீங்க படிக்கிறது வேஸ்ட், ஆமா நீங்க படிச்சு கிழிச்சிங்க, நீங்க வந்து படிச்சு நீங்க பெரிய ஐஏஎஸ் ஆயிடுங்களா, ஆயிரத்தி எட்டு நெகட்டிவ் வார்த்தைகள் எதை எடுத்தாலும் வரும். நம்ம சொந்தம் என்னைக்கும் நான் பார்க்கணும், பார்த்துட்டு எப்படி நம்மளை பார்ப்பாங்கன்னா, நான் என்னைக்கும் இதோ பல தடவை இந்த இன்னொரு குட்டி ஸ்டோரி நான் சொல்லிடுறேன். ஒரு குதிரை மேல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போயிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு குதிரை மீது வாயில்லா ஜீவன் மீது போறாங்கன்றது கான்செப்ட். நேர்ல அங்கிருந்து பாக்குற ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு கொஞ்சம் தூரம் போனதுமே ஒருத்தர் வந்துட்டு பாருங்க வாயில்லா ஜீவன் மேல இந்த ரெண்டு பேரும் உட்காந்துட்டு போறாங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு ரெண்டு பேர் இறங்கிட்டு ஒரு ஆள் மட்டும் உட்கார வச்சிருக்காங்க. யாரும் அந்த பெண்ணை மட்டும் உட்கார வச்சுட்டு கூட்டு போற ஒய்ஃபா உட்கார வச்சுட்டு கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஒரு ஆள் பாரு புருஷனை எப்படி கொடுமைப்படுத்து பாரு, இந்த பொண்ணு வேணா அவ்வளவு இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை குறை சொல்றாங்க. சரி இவர் இறக்க விட்டு அவரை உட்கார வைக்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் பாரு பொண்டாட்டி நடந்து வருது, பொண்டாட்டி எவ்வளவு கஷ்டப்படுத்துறான் பாரு இவன், இவெல்லாம் ஆம்பளையா அப்படின்னு பேசுறாங்க. சரி இப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நீங்க எதை செஞ்சாலும் இந்த சமுதாயம் உங்களை குறை சொல்லிட்டே தான் இருக்கும். நீங்க நெகட்டிவா திங்க் பண்ணி உங்க முழு மனசுல அதை கொண்டு போய் நெகட்டிவ் விதைக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம் உங்களை விடாது. அதுவே பாசிட்டிவா திங்க் பண்ணி நான் இப்படித்தான் படிப்பேன், எனக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் என் நாலேஜுக்காக வந்து நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருத்தர் பாசிட்டிவா நான் படிச்சு தீருவேன் அப்படின்னு யார் கான்பிடண்டா இருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன் போஸ்டிங் கிடைக்கும். நான் சொல்றது வந்து டெட்டு மட்டும் கிடையாது, not only TET, T N P S C இருக்கு, இன்னும் கவர்மெண்ட் நிறைய துறைகளும் இருக்கு. எல்லாத்துக்கும் பேசிக் ஆறு டு பன்னெண்டு தான். என்ன ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா ஒரு சில டாபிக் மாறும். இப்ப நம்ம இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சைக்காலஜி இங்கிலீஷ் நம்ம ஆட் பண்ண வேண்டியதா இருக்கும். டெட்டுன்னு எடுக்கும்பொழுது சைக்காலஜி இங்கிலீஷ் நம்ம படிக்கணும். டிஎன்பிசிங்கிறப்போ எஸ்எஸ் ஒன்று வந்துட்டு மேத்ஸ் அண்ட் சயின்ஸை படிக்க வேண்டியது இருக்கும். அப்ப மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆர்ட்ஸ் கூட படிக்க வேண்டியது. ஸோ இந்த மாதிரி சில சில மாற்றங்கள் தானே தவிர நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ண தேவையான மார்க் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி செவன்டி பர்சன்ட் டிஃபால்ட்டா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் நீங்க டேலண்டா ஆக ஆரம்பிச்சாங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சாங்க, படிச்சு மனப்பாடம் பண்ண வச்சாங்க. நீங்க எதை செஞ்சாலும் கண்டிப்பாக இந்த சமுதாயம் உங்களை எதிர்மறையாகத்தான் பேசும், நெகட்டிவா தான் பேசும். நீங்க வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் நான் எந்த நெகட்டிவ்க்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்ற ஒரு உறுதியோட நான் இதை படிச்சு முடிப்பேன், இதுல எனக்கு என்ன சொல்றது இந்த டிஃபால்ட்டான விஷயத்தை நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் வேலை கிடைச்சாலும் கிடைக்காம அதை பத்தி கவலை இல்லை, இப்படி நீங்க சொல்ற வார்த்தைகளுக்காக உட்காந்துட்டு நான் படக்கூடிய அந்த துன்பத்தின் வலியின் அளவை விட நீங்க படிச்சு ஒருவேளை வேலையே கிடைக்கலன்னா கூட அந்த துன்பத்தின் அளவு குறைவாகத்தான் இருக்கும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வறுமையில மாற்றத்துக்காக படக்கூடிய துன்பத்தை விட நான் வறுமையில மாட்ட மாட்டேன்னு உழைக்கிறதுக்காக படக்கூடிய துன்பம் குறைவாக தான் இருக்கும். பட் அந்த குறைவான துன்பத்தை யாரும் அனுபவிக்க விரும்ப மாட்டாங்க. அளவுக்கு அதிகமான வறுமையில மாட்டக்கூடிய மிகப்பெரிய துன்பத்தை சந்திக்க தயாரா இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க இருக்காது. அடுத்து நான் தான் சொல்றேன், டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என் மனசுக்குள்ளேயும் சரி, என்னுடைய எதிர் எதிரில் இருக்கக்கூடிய வார்த்தைகளாக யாரா இருக்கட்டும், எதிர்மறையான நெகட்டிவ் தாட், நெகட்டிவ் ஆக்டிவிட்டி, எந்த செயல்களுக்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோட, ஒரு என்ன சொல்றது, ஒரு லட்சியத்தோட நீங்க இருந்து பாருங்க. உங்க மனசுக்குள்ள எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம நீங்க படிக்கிறதுல மட்டும் முழு கவனத்தோட கொடுத்து திங்க் பாசிட்டிவ், எனக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.